Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பில் ஒரு லட்டு பண்ணிடலாம். சிறுதானிய உணவு அடிக்கடி எடுத்துக்கோங்க. கம்பில் நிறைய நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஈவினிங் ஸ்நாக் இதே மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. கம்பு லட்டு பிள்ளைகளுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் கருப்பட்டியாவது நாட்டு சர்க்கரையாவது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கம்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணி 2-3 தடவை நல்லா கழுவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு டவல் எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா உலர்ந்த பிறகு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை அதே அளவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நமக்கு நல்லா வறுத்து வந்திருக்கு. இதை ஆற வச்சுட்டு நம்ம தோலை எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணி நல்லா ஆறின பிறகு தோலை எடுத்துக்கலாம். இப்போ கம்பு காய வச்சுருந்தோம்ல, இது நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் காய வச்சாலே நல்லா காஞ்சிரும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கம்பு வந்து நமக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு தோசையோ அடையோ இதே மாதிரி ஸ்நாக்கோ பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கம்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலை இதேமாதிரி தோல் எடுத்துகிட்டு மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை கூடவே 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை இப்படி அரைச்சி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கம்பு வறுத்து எடுத்தோம்ல, இது நல்லா ஆறி இருக்குது. இதே மாதிரி பொறு பொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சோம்ல, அதிலே ஆட் பண்ணிக்கோங்க. கம்பு எந்த அளவுக்கு அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
கருப்பட்டி கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க, உருண்டை பிடிக்கிற அளவுக்கு. இதே மாதிரி ஸ்நாக் ப்ரிப்பேர் பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுங்க. நல்ல சுவையாகவும் இருக்கும், பிள்ளைகளுக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். கருப்பட்டியை நல்லா காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதை இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த கம்பு லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.